வணக்கம், இது தேர்தல் திருவிழா. வழங்குவதற்காக நான் நித்யா குமார். நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் வெளியாக உள்ள நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில விரிவா பார்க்கலாம். திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கேன்னு சொல்லலாம். அந்த கூட்டணியில இடம்பெற்ற விசிகாவுக்கு 2 தொகுதியும் மதிமுகவுக்கு 1 தொகுதி ஒதுக்கப்பட்ட நிலையில அதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு.
திமுக கூட்டணியில கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும், இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கு. மத்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த நிலையில திமுக கூட்டணியில விசிகாவுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஒப்பந்தத்துல விசிக தலைவர் திருமாவளவனும் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலினும் கையெழுத்திட்டிருக்காங்க. இதன் பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசின திருமாவளவன், சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய 2 தொகுதிகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தனி சின்னத்துல போட்டியிட போவதாகவும் தெரிவிச்சிருக்காரு.
தனி சின்னத்தில் பானை சின்னத்தில் போட்டியிடுவது என்பதை ஏற்கனவே நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பொது சின்னம் எங்களுக்கென ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து 15 நாட்களுக்கு முன்னதாகவே தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தெலுங்கானாவில் 10 தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுகிறோம். ஆந்திரா காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கர்நாடகாவில் 3 தொகுதிகளிலும் கேரளாவில் 3 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம். ஆகவே தென்னிந்திய மாநிலங்களில் நாங்கள் போட்டியிடக்கூடிய இந்த தொகுதிகளுக்கு பானை சின்னத்தை பொது சின்னமாக ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இன்னும் தேர்தல் ஆணையத்திடமிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் தனி சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுவதில் உடன்பாடு தெரிவித்திருக்கிறது.
இந்த நிலையில தொகுதி உடன்பாட்டை இறுதி செய்ய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அண்ணா அறிவாலயத்திற்கு வந்திருந்தாரு. அப்போ திமுக கூட்டணியில மதிமுகவுக்கு ஒரு தொகுதியை ஒதுக்குவதற்கான ஒப்பந்தத்துல வைகோவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கையெழுத்திட்டாங்க.
இதன் பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசின மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தொகுதி பங்கீடு மன நிறைவோட முடிஞ்சதா தெரிவிச்சாரு. தங்கள் கட்சி தனி சின்னத்துல போட்டியிடும்னு தெரிவிச்சிருக்காரு.
நாங்கள் தனிச்சின்னத்தில் போட்டியிடுறோம். மன நிறைவோடு தான் இருக்கிறேன். நாங்கள் எல்லாருமே மன நிறைவோடு தான் இருக்கிறோம்.
ராஜ்யசபா சீட்டு தொடர்பா ஏதாவது பேசப்பட்டதா என செய்தியாளர்கள் கேட்டதுக்கு தன்னோட பதவிக்காலம் முடிய இன்னும் 15 மாசம் இருக்கேன்னு பதில் சொன்னாரு வைகோ.
அதை பற்றி ஒன்றும் பேசலை. இன்னும் 15 மாதம் இருக்குது. அதை பற்றி இப்போ ஒன்றும் பேசலை.
கடந்த முறை அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
அப்புறம் ஒரு மாதத்தில் எலெக்ஷன் வந்தது. அப்போது கடந்த முறை எல்லாம் ஒரு மாத இடைவெளிக்குள்ளே, இனி 15 மாதம் இருக்குது. அதனால் அந்த கட்டத்தில் பேச வேண்டிய நேரத்தில் வந்து பேசுவோம்.
இதுவரைக்கும் 6 கட்சிகளுக்கு 9 தொகுதிகளை திமுக தலைமை ஒதுக்கியிருக்கு. மற்ற கட்சிகளுடனும் விரைவா தொகுதி பங்கீடு முடியும்னு திமுக தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கூட்டணியை புதுப்பிக்க பாஜக முயற்சி பண்றதா வர தகவல் பத்தி கேட்டதுக்கு பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஆனா கூட்டணியை புதுப்பிக்க நடக்கிற முயற்சி பத்தி கேட்ட கேள்விக்கு கடைசி வரைக்குமே நேரடியா எந்த பதிலும் சொல்லாமலேயே விட்டுட்டாரு.
கூட்டணி விஷயத்துல பிஜேபியோட அதிமுக கூட்டணி இல்லைன்றத நீங்க ஏற்கனவே பல முறை தெளிவுபடுத்தீங்க.
தேர்தல் நெருங்கும்
ஆனா இப்போ வரைக்கும் வந்து அவங்க ஏடிஎம்கே வந்து அப்ரோச் பண்றதாகவும் அதிமுகவுடைய கூட்டணி சேர்றதுக்கு பாஜக விரும்புவதாகவும் செய்திகள் வந்து தொடர்ச்சியா அந்த தகவல்லாம் வந்து பரவிட்டு இருக்கு. இது உங்களுடைய கருத்து என்ன சார்? பிஜேபியோடைய
அதாவது ஏற்கனவே 25/9/2023 அன்று இதே தலைமை கழகத்தில் பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய மாளிகையில் மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினருடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு, ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகிவிட்டது என்று தெளிவாக அறிவிச்சிட்டோம். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 2 கோடி தொண்டருடைய உணர்வை பிரதிபலிக்கின்ற விதமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அன்றைக்கே சொல்லியாச்சு.
இல்ல சார், அவங்க கதவுகள் திறந்திருக்கு, ஜன்னல்
பாஜக
அதுக்கு நாங்கள் என்ன செய்கிறது?
திறந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்காங்க சார்.
நாங்கள் இப்போ எங்கள் கட்சி பற்றி தான் நாங்கள் பேச முடியும்.
இப்ப சமீபத்துல மீண்டும் உங்ககிட்ட அணுகியிருக்காங்களா சார் கூட்டணி?
அதான் சார், எங்கள் கட்சி பற்றி தான் நாங்கள் பேச முடியும். நாங்கள் தெளிவுபடுத்திட்டோம். நீங்கள் தான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க.
தேர்தல் நெருங்கும் நேரத்துல இப்ப அதிமுக தலைவர்களை பிரதமர் வந்து பாராட்டி பேசக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்திருந்தோம். அதிமுகவுடைய வாக்குகளை கவர வேண்டும்ன்ற ஒரு எதிர்பார்ப்போட இப்படி பேசுறான்னு நினைக்கிறீங்களா?
மறைந்த தலைவர்களை பற்றி பேசியிருக்கிறாங்க.
அதிமுக
மறைந்த தலைவர், இப்போ இருக்கிற தலைவர்கள் யாரும் பேசலையே, மறைந்த தலைவர்களை பற்றி பேசியிருக்கிறாங்க.
மறைந்த தலைவர், அதிமுக தலைவர்கள்.
அதாவது நல்லது செய்தால் யார் வேணும் பாராட்டுவது நம்ம இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம்.
பாஜகவுக்கு போடுற ஓட்டு எல்லாமே செல்லாத ஓட்டுதான்னு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் SP Velumani பேசினதை பத்தி தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்ட கோவையில செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அதிமுகவோட பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்ட அண்ணாமலை நாடாளுமன்றத்துக்கு போய் டீ குடிக்க போறாங்களான்னு கேட்டிருக்காரு.
கோவையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு போடப்படும் ஓட்டுகள்லாம் வந்து செல்லா ஓட்டா மாறி சொல்லி முன்னாள் அமைச்சர் SP Velumani.
அண்ணே நீங்கள் பாருங்கண்ணே, எழுதி கொடுக்குறேன், கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்குது, எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போகிறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசாக மாறிடுச்சு. கட்சிகள்லாம் கலந்த காலத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். இதெல்லாம் பொய் பேச்சு. ஏன்னா பிரதமர் வேட்பாளர் சொல்ல சொல்லுங்க, இதை பேசுகிற கட்சி இருக்குல்ல, அவங்க பிரதம மந்திரி யாருன்னு கேளுங்க. அவங்க எம்பி ஆனதுக்கப்புறம் டெல்லிக்கு வெளியே உட்காந்து டீ சாப்பிட்ருப்பாங்களா பார்லிமெண்ட்டுக்கு வெளியே? நீங்கள் இதெல்லாம் பேசுகிறாங்கல்ல, அந்த கட்சி தலைவர்கிட்ட கேளுங்க. அண்ணா, கோயம்புத்தூர் மக்கள் பிரச்சனையை நீங்கள் எம்பி ஆனால் யார்கிட்ட போய் கொடுப்பீங்க?
ஒவ்வொரு வருஷமும் மகளிர் தினம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த வருஷம் மட்டும் சிலிண்டர் விலையில 100 ரூபாயை பிரதமர் நரேந்திர மோடி குறைச்சது தேர்தல் தான் காரணம்னு குற்றம் சாட்டியிருக்காரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் பாலச்சந்திரன். இந்த நாடகத்தை பெண்கள் நம்ப மாட்டாங்கன்னு அவர் விமர்சிச்சிருக்காரு.
ஒரு அன்பான பரிசினை அளிக்கிறேன் என்று சொல்லி சமையல் எரிவாயு விலையை 100 ரூபாய் குறைப்பதாக அறிவித்திருக்கிறார். நான் மோடி அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புவது என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி பெண்கள் தினம் வருகிறது. ஏதோ இந்த 10 ஆண்டு ஆட்சியில் இன்றைக்கி தான் மகளிர் தினம் வர்ற மாதிரியும், இன்றைக்கி மட்டும் விசேஷமாக 100 ரூபா நான் வந்து பரிசு கொடுக்குறேன்னு மோடி சொல்கிறாருன்னா அதனுடைய உள்ளடக்கம் என்னங்கிறது நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே மகளிர் தினத்துக்காக அவர் அந்த பரிசெல்லாம் கொடுக்கல. அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பெண்கள்லாம் வயிறெறிஞ்சு போயிருக்கிறார்கள். அந்த வயிற்றெரிச்சலில் இந்த ஆட்சி கருகி காணாமல் போய்விடும் என்கிற அந்த அச்சத்தை உணர்ந்து தான் இன்றைக்கி 100 ரூபா குறைச்சிருக்கோங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கார். நிலைமை என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவோம், அதாவது ஒட்டகத்து மேலே அதிகமான சுமையை ஏற்றிட்டு அது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி 2 இதை எடுத்து எதிர்த்தால போட்டால் ஒட்டகம் வந்து சுமந்து பரவாயில்ல, நம்ம மேலே இருக்கிற சுமையெல்லாம் இறக்கிட்டாங்கன்னு சுமந்து போவோமா. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சுமையை இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தலையில் சுமத்திட்டு சமையல் எரிவாயுவை 2 மடங்குக்கு மேலே 2.5 மடங்கு 3 மடங்கு ஏற்றிட்டு இப்போ 100 ரூபா குறைச்சிறதுனால இது ஒன்றும் பெண்களுக்கு பெருசாக பலனளிக்க போவதில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பெண்கள் ஒன்றும் மோடியினுடைய இந்த நாடகத்தில் ஏமாற போகிறதில்லை என்பதை நான் மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
Welcome back to Therthal Thiruvila. திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிற நிலையில அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில கட்சிகளை சேர்க்கிற முயற்சியில தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல 3 கட்சிகள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்காங்க. அது என்ன கட்சி, கூட்டணி பத்தி என்ன பேசியிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
அதிமுக கூட்டணிக்கு புரட்சி பாரதம், புதிய தமிழகம் கட்சிகள் வந்திருக்கிற நிலைமையில தேமுதிகவும் அதிமுக கூட்டணியை உறுதி செஞ்சு தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல சென்னை பசுமைவழிச்சாலையில இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் ஷேக் தாவூத். சில தொகுதிகளை குறிப்பிட்டு அதுல ஒரு தொகுதியை தங்களுக்கு ஒதுக்கணும்னு எடப்பாடி கிட்ட கேட்டிருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு.
தமிழ் மாநில முஸ்லீம் லீக் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளருமான அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து கூட்டணி சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். முடிவு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் எந்த தொகுதியிலே போட்டியிடலாம் என்ன என்பதெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த முறை தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கிற்கு தொகுதி ஒதுக்கப்படும் என்பது பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. ராமநாதபுரம், மயிலாடுதுறை எப்படி அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கோம். ஒரு 3-4 தொகுதியை சொல்லியிருக்கோம். அதில் எந்த தொகுதிங்கிறது இன்னும் முடிவாகலை. அது எல்லா அமைப்புகள் எல்லா கட்சிகளும் பேச்சுவார்த்தை முடியும் போது அது சரியாக முடியும் என்பது பேசப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையும் தொடங்கும்.
இதே போல பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் NR தனபாலனும் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு பேசி அதிமுக கூட்டணியை உறுதி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல ஒரு தொகுதியை ஒதுக்கணும்னு கோரிக்கையும் வச்சிருக்காரு NR Dhanapalan.
பெருந்தலைவர் மக்கள் கட்சியானது 2019ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நாங்களும் இந்த தேர்தலில் கண்டிப்பாக பங்கு கொள்ள வேண்டும் என்பதை எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறோம். கூடிய விரைவில் தேர்தல் பணிக்குழுவானது அமைத்திருக்கிறார்கள். அதில் உங்களை அழைப்பார்கள். கண்டிப்பாக நீங்கள் அழைப்பு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த இடம் ஒதுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்களும் இதில் பங்கு கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு கட்சியும் ஆளுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கணும்னு கோரிக்கை வைக்க, எங்களுக்கு தொகுதி வேணா, தேர்தல்ல போட்டியிட மாட்டோம்னு அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்திருக்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அது மட்டும் இல்லாம பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்ததுக்கு நன்றி தெரிவிச்சதாவும், தேர்தலுக்கு பிறகு பாஜகவை ஆதரிக்க மாட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி உறுதி கொடுத்திருக்கிறதாவும் நம்பிக்கையா சொல்லியிருக்காரு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் ஹைதர் அலி.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைகிற கூட்டணியை ஆதரிப்பது என்றும், பிஜேபியோடு இவர்களுடைய உறவுகளை முழுமையாய் அறுத்துக்கொண்டு அவர்களுடைய செயல்பாடுகளை உணர்ந்து தமிழக மக்களை காக்க வேண்டுமென்றால் அவர்களிடத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து இன்றைக்கு அதில் உறுதியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து நிர்வாகிகளை பாராட்டி அவர்களை வாழ்த்தி, அவர்களுக்கு உறுதுணையாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியை ஆதரிப்பது என்கிற முடிவை அவர்களுக்கு அறிவித்துவிட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் தேர்தலில் பங்கு பெறுகிற அமைப்பல்ல. நாங்கள் யார் வர வேண்டும் என்பதை தீர்மானித்து அவர்களுக்காக வாக்குகளை சேகரிப்போம். நாங்கள் எங்களை தேர்தல் களத்திலே நிறுத்திக் கொள்வதில்லை. ஆகவே இவர்களுக்கு நாங்கள் எந்த விதமான இந்த சீட்டை தாருங்கள் அந்த சீட்டை தாருங்கள் என்றெல்லாம் கேட்காமல் ஆதரிக்க வந்திருக்கிறோம்.
இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பாஜக G K. Vasan, John Pandian, A. C. Shanmugam, Parivendhar, Tamilaruvi Maniyan போன்ற கட்சித் தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு வருது.
2014 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனையை நிரந்தரமா தீர்ப்பேன்னு சொன்னாரு. ஆனா 10 வருஷ ஆட்சியில நிலைமை ரொம்ப மோசமா தான் ஆகியிருக்குன்னு குற்றம் சாட்டியிருக்காரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் முத்தரசன். ராமேஸ்வரத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவரு, கடந்த 2 வருஷம் மீனவர்கள் முறையிட்டப்போ உடனடியா நிர்மலா சீதாராமன் நடவடிக்கை எடுத்ததை சுட்டிக்காட்டி, அப்படி ஒரு நிலைமை இருந்தா ஒன்றிய அரசு ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அன்றைக்கு பிரதமர் வேட்பாளராக இருந்த இன்றைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் நான் பிரதமரானால் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்பேன், பாதுகாப்பு அளிப்பேன் என்கிற வாக்குறுதியை அளித்தது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த 10 ஆண்டு காலத்தில் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டு இருக்கிறது, மிக விபரீதமாக போய் கொண்டிருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் ராமேஸ்வரத்துக்கு ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்த பொழுது, அப்பொழுது அதற்கு முதல் நாள் மீனவர்கள் இங்கிருந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டார்கள். மீனவர் தலைவர்கள்லாம் சேர்ந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தார்கள். அது உடனடியாக ஃபோனில் பேசி அத்தனை பேரும் விடுவிக்கப்பட்டார்கள். அடுத்த நொடியே விடுவிக்கப்பட்டார்கள் சென்ற நவம்பர் மாதம். அப்படி விடுவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பது உண்மையானால், அப்படி ஒரு செல்வாக்கு நம்முடைய ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருப்பது உண்மையானால், ஏன் இப்படி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது?
வர தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச அந்த பிரபலம் எங்க தொகுதியில தான் போட்டியிட போறாருன்னு உற்சாகமா இருந்த ஆரணி தொகுதி வாசிகளை கவலையடைய செஞ்சிருக்கு அந்த கட்சியில இருந்து வெளியான புது அறிவிப்பு. திடீர்னு வேற தொகுதியில போட்டியிட போறதா அறிவிச்சிருக்க அந்த அரசியல் பிரபலம் யாரு, தொகுதியை மாத்துறதுக்கான காரணம் என்னன்னு இப்ப பாருங்க.
தேர்தல்னு வந்துட்டாவே இவரை கையில புடிக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு அலப்பற கிளப்புறவரு நடிகர் மன்சூர் அலிகான். ஒவ்வொரு தேர்தல்லையும் ஏதாவது வித்தியாசமா செஞ்சு கவனம் ஈர்க்கிறது அவரோட பாணி. அப்படி போன தேர்தல்ல தொடங்கிய தமிழ் தேசிய புலிகள் கட்சிய ஜனநாயக புலிகள் கட்சின்னு பேரை மாத்தி வர நாடாளுமன்ற தேர்தலுக்கான களத்துல தன்னோட கணக்க தொடங்கின மன்சூர் அலிகான் இனிமே தன்னோட கட்சி தேசிய கட்சின்னு அறிவிச்சாரு. இது மட்டுமல்ல, கடந்த மாசம் பொதுக்கூட்டத்தை நடத்தின அவரு தேர்தலுக்கான கூட்டணிக்கு தயாருன்னு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சிக்கும் ஒரு அறிவிப்பை விட்டாரு. கூட்டணியே வச்சாலும் ஆரணியில நான் போட்டியிடுறது உறுதின்னு ரொம்ப உறுதியா தெரிவிச்சிருந்தாரு மன்சூர்.
கூட்டணிகள் பேசிக்கிட்டு இருக்கோம். ராஜ்யபரண சூத்திரம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இங்கேருந்து அங்கே ஓடுறாங்க, அங்கேருந்து இங்கே ஓடுறாங்க. பார்ப்போம். ஒரு எங்களுக்கு தெரிந்த ரொம்ப நம்பிக்கையான சிலர் பேசிக்கிட்டு வர்றதா சொல்கிறாங்க, நாங்களும் நம்புகிறோம். ஒரு சில கூட்டணிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதன்படி நாளை எதுவும் அமையலாம். அமைந்தாலும் நான் ஆரணியில் நிற்பது உறுதியாக கேட்டு வாங்கலான் இருக்கேன். இல்லாட்டி எப்படியோ மக்களோட கூட்டணி.
ஆனா கூட்டணி உறுதியாகாததால ஆரணி, திருவண்ணாமலை, திண்டுக்கல் உள்ளிட்ட 5 தொகுதிகள்ல வேட்பாளர் அறிவிச்சாங்க. இதுல ஆரணி தொகுதியில போட்டியிட போறதா அறிவிச்ச மன்சூர் அலிகான் மயிலம் கோயில்ல இருந்து பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி வெளியிட்ட அறிக்கையில கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு வர்றதாவும் ஆரணியில போட்டியிடுறதா இருந்த மன்சூர் அலிகான் இப்போ வேலூர்ல நிக்க இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அவருக்கு பதிலா ஆரணியில பிரபலமான ஒருத்தர் போட்டியிட போறதா அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியே மன்சூர் அலிகானால தான் பிரபலமாச்சு. இப்போ அவரே ஒரு பிரபலத்துக்காக தன்னோட தொகுதியை விட்டு கொடுத்திருக்காருன்னா யார் அந்த பிரபலம்ங்கிறது தான் இப்போ எல்லோரோட கேள்வியா இருக்கு.
தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட இன்னும் 4 மாசம் அவகாசம் வேணும்னு எஸ்பிஐ வங்கி கேட்டிருக்க நிலைமையில இவங்க கிட்ட இருந்து பாஜக பணம் வாங்கினதுனாலதான் பத்திரத்தை வெளியிட மாட்டேங்கிறாங்கன்னு குற்றம் சாட்டி இருக்காரு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. அம்பானி, அதானி, விஜய் மல்லையான்னு தொழிலதிபர்கள் பெயர்களை சொன்னது மட்டுமில்லாம வேற யார்கிட்ட இருந்து எல்லாம் பாஜக பணம் வாங்கியிருக்குன்னு தெரியுமான்னு ஒரு பட்டியலை வாசிச்சிருக்காரு செல்வ பெருந்தகை. அது என்னன்னு இப்ப பாருங்க.
இந்த வங்கியில எவ்வளவு பத்திரம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்றால் 22,217 பத்திரம். இந்த 22,217 தகவல்கள் மோடிக்கு யாரிடம் வந்திருக்கிறது? அதானி கம்பெனியிடம் வந்திருக்கிறது ஒன்று, இரண்டு அம்பானியிடம் வந்திருக்கிறது, மூன்று நீங்க எங்கெங்க மல்லையா கிட்ட வந்திருக்கு, சோக்சி கிட்ட வந்திருக்கு. யார் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனாங்களோ அவங்க பணம் எல்லாம் வந்திருக்கு தேர்தல் பத்திரமா. அடுத்துக்கு அடுத்தபடியா நண்பர்களாக இருக்கின்ற enforcement director ED, central bureau investigation CBI, income tax department ID, இந்த 3 பேரும் கூட்டாளிகள் எங்கெங்கெல்லாம் ரைடுக்கு சோதனைக்கு போனாங்களோ அந்த நிறுவனங்கள்லாம் 1 மாதம், 2 மாதம், 3 மாத இடைவெளியில நன்கொடை அளித்திருக்கிறார்கள். இதைதான் நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்தோம். இப்படித்தான் ஊழல் பண்ணியிருக்கிறார், இப்படிதான் களவாடி இருக்கிறார், இந்திய மக்களுடைய பணத்தை திருடி இருக்கிறார் என்று. ஆனால் 2 நாட்களாக ஒரு செய்தி உலா வருகிறது. இளைஞர்கள் பேசுகிறார்கள், பாமர மக்கள், வெகுஜன மக்கள் பேசுகிறார்கள். என்ன என்றால், இந்த நாட்டை அபகரித்துக் கொண்டிருக்கின்ற சீனாவிடமிருந்து பணம் வந்திருக்கிறது, சீன நிறுவனங்களிலிருந்து, வடகொரிய நிறுவனங்களிலிருந்து பணம் வந்திருக்கிறது. நான் திருப்பெரும்பூர்ல எம்எல்ஏவா இருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா கொரியா கம்பெனி தான் எல்லாமே, சீன கம்பெனி தான் எல்லாமே. எல்லோரும் அங்கு பணியாற்றுறவங்களா பேசிக்கிறாங்க. இங்க தான் பிஜேபிக்கு நன்கொடை போகுதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா சீனா என்ற நாடு யார்? இந்தியாவை எப்படியெல்லாம் அபகரிக்க வேண்டும்? இப்படிப்பட்ட நாடுகளில் இருந்து நிதியை பெறலாமா? காங்கிரசார் நாங்கள் கேட்கிறோம், அந்நிய நாடுகளிடம் உங்களுடைய தேர்தல் வெற்றிக்காக நீங்கள் நிதியை பெறவில்லை என்றால், தீவிரவாத இயக்கங்களிடம் நீங்கள் நிதியை பெறவில்லை என்றால், உங்களுடைய கூட்டாளிகளிடம், போதை மருந்து கடத்தல் நபர்களிடம், கள்ள கடத்தல் மன்னன்களிடம் நீங்கள் நிதி பெறவில்லை என்றால் தைரியமாக வெளியிடுங்கள் பட்டியலை மோடி அவர்களே.
தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள் நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.